தனக்கு முதுகெலும்பு இல்லாததால் ஓவியத்துறையை விட்டு ஓடி வந்து விட்டதாக நடிகர் சிவக்குமார் தெரிவித்துள்ளார். சென்னை எழும்பூரில் அரசு கவின் கலைக்கல்லூரியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு படித்த ஓவியர்களின் ஓவிய கண்காட்சி ஒரு வாரத்திற்கு நடைபெறுகிறது. இதனை நடிகரும் ஓவியருமான சிவக்குமார், ஓவியர் மணியன் செல்வன் உள்ளிட்டோர் தொடங்கி வைத்து பார்வையிட்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய சிவக்குமார் தான் வரைந்த ஓவியங்களின் புத்தகத்தை காண்பித்து ஓவியர்களுக்கு பரிசாக அளித்தார்.
எனக்கு பின்னாடி வந்து பத்து வருஷத்துக்கு அப்புறம் வந்த ஓவியர்களில் அகாடமிக்காக வரைஞ்சிட்டு இருக்க ஒரே ஆள் இவர் தான். இவர் முதுகெலும்பு உள்ள ஒரு ஆள். எனக்கு எனக்கெல்லாம் முதுகெலும்பு கிடையாது. நான் வந்து இந்த துறையை விட்டு ஓடி போயிட்டேன். நான் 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 ஓடி போனால் கூட ஒரு இருபத்தி நாலு வயசுல நான் சினிமாவில் நடிக்கிறதுக்கு போயிட்டேன். என்னுடைய பதினேழு வயசுலேருந்து இருபத்தி நாலு வயசுக்கு வரைஞ்ச முக்கியமான ஓவியங்களை மட்டும் இதில் காட்டப்பட நிறையா காட்ட நேரம் இல்லை.
இதனிடையே செய்தி சேகரிக்கச் சென்ற ஒளிப்பதிவாளரிடம் சிவக்குமார் கடுமையாக பேசியதால் சிறிது நேரம் சலசலப்பு ஏற்பட்டது.
நீ அங்கே போய் நீ இல்லை இல்லை இதுதான் தம்பி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. அங்கே போ. இல்லை, சென்டர் போங்க.